இன்றைக்கு 2025 பிப்ரவரி 15ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாசம் 3ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:34. திருதியை திதி நாள் முழுவதும். மரணயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கும்ப லக்னம். நட்சத்திரம் நாள் முழுவதும் உத்திரம் நட்சத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 மணி வரை. இரவு 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சுபஹோரைகள் காலை 7-8 am வரை, 10:30-1 pm வரை. மாலை 5-8 pm மற்றும் இரவு 9-10 pm வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், ஆன்மீக காரியங்கள், புதிய முயற்சிகள் செய்தல், ஆபரணங்கள் வாங்க கடைக்கு செல்லுதல், விவசாயம், வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷமே மாற்றம், ரிஷபம் நலம், மிதுனம் சுகம், கடகம் அமைதி, சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் முயற்சி, விருச்சிகம் தனம், தனுசு தாமதம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனமுழைப்பு.